தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கும் சமம் என துணை முதலமைச்சர் உதயநிதி தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என துணை முதலமைச்சர் உதயநிதி தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மும்மொழி கொள்கை திணிப்பு குறித்து பல்வேறு கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் தற்போது உதயநிதி இதனை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் எனவும் துணை முதலமைச்சர் உதயநிதி தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மேலும் மொழி இன உணர்வு வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு அரசியலே வந்தது என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். எங்கள் இடுப்பில் கொள்கை எனும் வேட்டி ஏறிய பின் தோளில் பதவி எனும் துண்டு வந்தது என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மும்மொழி கொள்கை திணிப்பு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னதாக கண்டன பதிவை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் பல்வேறு கட்சித் தலைவர்கள் கண்டனத்தை பதிவு செய்து வரும் நிலையில் தற்போது உதயநிதி ஸ்டாலின் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மொழி இன உணர்வு வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு அரசியலே வந்தது என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மும்மொழி கொள்கை திணிப்பு குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழகத்தை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என்றும் தெரிவித்திருக்கிறார். மொழி இன உணர்வு வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு அரசியலே வந்தது என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். மேலும் எங்கள் இடுப்பில் கொள்கை எனும் வேட்டி ஏறிய பின் தோளில் பதவி எனும் துண்டு வந்தது என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மும்மொழி கொள்கை திணிப்பு குறித்து பல்வேறு கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கண்டன பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம் என்று தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறிப்பாக மத்திய அரசு அமைச்சர் தொடர்ச்சியாக இது தொடர்பாக பேசி வருவதாகவும், தமிழ்நாட்டில் சமூக அரசியல் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் முன்வைத்து வரக்கூடிய நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதற்கு கண்டனம் ஒன்றை தெரிவித்து இருக்கிறார். குறிப்பாக அவரது சமூக வலைதள பக்கத்தில் இது தொடர்பாக கண்டனத்தை தெரிவித்து இருக்கிறார். மும்மொழி கொள்கை தொடர்பாக தொடர்ச்சியாக பேசி வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக பேசுவதற்கான எந்த அதிகாரமும் மத்திய அரசுக்கு கிடையாது என்றும், ஏற்கனவே முதலமைச்சர் இது தொடர்பாக கண்டன பதிவை காலையிலேயே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இது தொடர்பாக பதிவொன்றை செய்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாது என்பதை நம் அரசியல் அரசியலால் தூண்டப்பட்டு பேசுவதாக மத்திய கல்வி அமைச்சர் தெரிவித்து இருப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம் எனவும், மொழி இன உணர்வு வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு அரசியலே வந்தது எனவும், எங்கள் இடுப்பில் கொள்கையை எனும் வேட்டி ஏறுகிற பிறகுதான் தோளில் ஏதேனும் துண்டு வந்தது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். நிதி உரிமையை கேட்டால் இந்தி ஏற்க முடியாது என்று தமிழ்நாட்டை மிரட்டுகிறாரா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீ தீண்டுவதற்கு சமம் எனவும், இதனை செய்ய வேண்டாம் எனவும், சுதந்திரத்திற்கு பிறகான தமிழ்நாட்டின் வரலாற்றை படித்தாலே இது உங்களுக்கு புரியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மாநிலங்களை சேர்த்து உருவாக்கியதுதான் மத்திய அரசு எனவும், எங்கள் குழந்தைகளின் கல்விக்கான நிதியை தான் நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் கொடுக்கும் இடத்திலும் நாங்கள் பெறும் இடத்திலும் இருப்பதாய் நினைத்து தலைகணம் காட்ட வேண்டாம் என்றும், தமிழகம் பொறுக்காது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.